தற்பொழுது தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சிந்தனை மன்றத்தின் சார்பாக நடைபெற இருக்கின்ற ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நமது விழா நாயகன் அவர்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்ற கல்வித்தந்தை மூக்கையாத்தேவர் பயிற்சி மையத்தின் மாணவர்கள் மத்தியிலே ஒரு சிறந்த சொற்பொழிவும் அறிவுரை கருத்துக்களையும் வழங்குவதற்காக இப்போது வருகை தந்திருக்கின்றார். அவரோடு வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தேவரின் சித்தாந்தங்களை ஆய்ந்து அறிந்து தெரிந்தார் நவமணி அவர்களுக்கும் மற்றும் வாழும் நேதாஜி நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கும் மற்றும் நமது முன்னாள் மாணவர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு வளர்ச்சி பாதைகளை முன்னெடுத்து செல்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தலைவர் மூக்குரான் அவர்களுக்கும், வழக்கறிஞர் அண்ணன் முத்துராமலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும், பொருளாளர் கோட்டை இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற மூத்த முன்னோடிகளுக்கும் மற்றும் கல்வித்தந்தை மூக்கையாத்தேவர் பயிற்சி அமைப்பை சிறப்பாக நடத்தி கொண்டு பல்வேலைகளுக்கு மத்தியிலே தன்னார்வத்தோடு நடத்தி கொண்டிருக்கின்ற ஆறுயிர் அண்ணன் காளிமுத்து அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி இப்பொழுது விழா நடைபெற இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் காளிமுத்து அவர்கள் இந்த பயிற்சி வகுப்பை பற்றி இப்பொழுது சில நிமிடங்கள் உரையாற்றிய பின்பு விழா பேருரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்திலே மிகவும் பின்தங்கிய பகுதி என்று வர்ணிக்கப்படக்கூடிய இந்த ஆப்பநாட்டு பகுதியிலே கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், சாயல்குடி, திருச்சுழி, பெருநாளி போன்ற பகுதிகளை உள்ளடக்கிய இந்த ஆப்பநாட்டு பகுதியை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கில் இந்த கல்வித்தந்தை பி கே மூக்கையா தேவர் அரசு போட்டித் தேர்வு இலவச பயிற்சி மையம் என்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூன்றாவது ஆண்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த காவலர் தேர்விலே நாற்பது மாணவர்கள் படித்த இந்த காவலர் தேர்வில் பத்தொன்பது பேர் தேர்ச்சி பெற்று ஏழு பேர் பணி நியமனம் பெற்று பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்விலே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விலே நமது மாணவிகள் இரண்டு பேர் பணி நியமனம் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தற்சமயம் தற்பொழுது நடைபெற்ற அந்த காவலர் தேர்வில் பதி பனிரெண்டு மாணவர்கள் எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இன்னும் உடல் தகுதி தேர்வுக்கான முழு முடிவுகள் எட்டப்படவில்லை. படித்தது மொத்தம் பதினைந்து மாணவர்கள், அதில் பனிரெண்டு பேரை தேர்ச்சி பெற வைத்தோம்.
இப்படிப்பட்ட இந்த வறட்சியான பகுதியிலே நாமெல்லாம் அரசு அதிகாரிகளாக வலம் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்லூரி முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நமது பகுதியை எவ்வாறு முன்னேற்ற வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு எண்ணமெல்லாம் சிந்தனையெல்லாம் நமது பகுதியை முன்னேற்ற வேண்டும் என்று முழு மூச்சாக பாடுபட்ட தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கியும், அவருக்கு உற்ற துணையாக இருந்து வலதுகரமாக இருந்து நமது பகுதியை முன்னேற்ற துடித்து முன்னேற்ற வைத்த கல்வித்தந்தை பி கே மூக்கையா தேவர் அவர்களை வணங்கியும், இந்த பயிற்சி மையம் அனைவருக்குமானது, சாதி சமய பேதமற்றது, அனைத்து ஜாதியினரும் அனைத்து மதத்தினரும் வந்து இலவசமாக இங்கே பயிற்சி பெற்றுக் கொள்ளலாம் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அப்படிப்பட்ட இந்த பயிற்சி மையத்தில் நமது பகுதியில் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் உருவாகியிருக்கிறார் என்றால் ஐயா சோ ஐயர் அவர்களை ஐயா அவர்களை வருக வருக என இந்த பயிற்சி மையத்தின் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாகவும், உங்கள் மாணவ மாணவிகள் சார்பாகவும், இந்த முன்னாள் மாணவர் சங்க தலைவர் செயலாளர் பொருளாளர் சார்பாகவும் அவர்களை வருக வருக என இரண்டு கரம் கூப்பி வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். ஒரு சின்ன இந்த பயிற்சி மையம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி ஐயாவிற்கு பேசுவதற்கு மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இமானுவேல் சேரன் கொலை வழக்கிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புதுக்கோட்டை சிறையிலே அடைக்கப்படுகிறார். இந்திய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டு இன்னுயிரை நீந்த தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார். அதற்கு முன்பு வரை பசும்பொன்னிலே முத்துராமலிங்க தேவருடைய வீட்டிலே அவர் தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் அவருடைய வீட்டில் இருந்து கல்வி கற்றுக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு இருபது முப்பது குழந்தைகள் முத்துராமலிங்கத்தேவருடைய தோட்டத்தை விளையாடக்கூடிய தொழிலாளிகளுடைய குழந்தைகள் வீட்டிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முழு நேரமும் சாப்பாடு அளித்து ஆசிரியர்கள் நியமித்து அவர்களுக்கு கல்வி போதித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இமானுவேல் சாருடைய கொலை வழக்கிலே முத்துராமலிங்க தேவர் பொய் வழக்கிலே உள்ளே சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் அவரை பார்ப்பதற்காக செல்கிறார். சென்றவுடன் முத்துராமலிங்க தேவர் கேட்ட ஒரே ஒரு விஷயம், அந்த பிள்ளைகள் எப்படி படிக்கிறார்கள் என்று கேட்டிருக்கிறார் மூக்கையா தேவரிடம். கேட்டதற்கு, ஐயா இப்போதைக்கு அந்த பிள்ளைகளை வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன், படிக்கல, பொருளாதாரம் இல்லாதனால வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காரு. உடனே முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவர்கிட்ட பேசவே இல்லை. முத்துராமலிங்க திரும்பி உள்ளே சென்றிருக்கிறார்.
பிள்ளைகளை படிக்க வைத்துவிட்டு என்னை என்னை திரும்ப வந்து பார் என்று சொல்லி உள்ளே சென்றதாக ஒரு தகவல் இருக்கிறது. மறுபடியும் இங்கே வந்து அந்த பிள்ளைகளை அதே பிள்ளைகளை திரும்பவும் முழு நேரமும் சாப்பாடு அளித்து பிள்ளைகளை படிக்க வைத்து மீண்டும் போய் பார்த்திருக்கிறார் மூக்கையா தேவர் முத்துராமலிங்க தேவரை. அப்போதுதான் உணர்ந்திருக்கிறார் மூக்கையா தேவர் கல்விக்காக முத்துராமலிங்க தேவர் எவ்வளவு சிரம் சிரமப்பட்டு இந்த கல்வி என்பது ஒன்றுதான் இந்த பகுதியை முன்னேற்றும் என்ற எண்ணத்தை மூக்கையா தேவரிடம் விதைத்திருக்கிறார் முத்துராமலிங்க தேவர். அப்படி விதைத்த விதைதான் இந்த மூன்று கல்லூரிகள் கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று நமது கோட்டைமேட்டிலே இந்த பசும்பொன் பூமியில் அமைந்த பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் கல்லூரி, உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்லூரி, திருநெல்வேலி மாவட்டம் மேல்நிலைநல்லூர் தற்போது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறது. அந்த மூன்று கல்லூரிகளுமே உருவாக்கியிருக்கிறார் கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் அவருடைய தலைவனுடைய பெயரில். அதற்கு வித்திட்டவர் கல்வி என்பது மிகவும் முக்கியம், வாழ்க்கையிலே கல்வி ஒன்றுதான் அவர்களை உயர்த்தும் என்ற ஒரு எண்ணத்தை விதைத்திருக்கிறார் முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவர் மத்தியிலே. இன்னொரு விஷயம் என்னவென்றால், மூக்கையா தேவர் எம்பியாக இருக்கும் பொழுது நமது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் கல்லூரியிலே சீட்டு கேட்பதற்காக அவரிடம் பரிந்துரை கடிதம் வாங்குவதற்காக நிறைய பேர் செல்வார்களாம். ஒவ்வொரு கல்லூரியிலா போய் சீட்டு கேட்டு ஒரு சில மாணவர்கள் தான் அவரால் சேர்க்க முடிஞ்சிருக்கு. நாமளே ஒரு கல்லூரியை உருவாக்கினா உருவாக்கினால் என்ன என்றுதான் இந்த மூன்று பகுதியிலும் பின்தங்கிய பகுதியிலே கல்லூரியை உருவாக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட இரண்டு மகான்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியிலே உங்களையும் அரசு அதிகாரிகளை ஆக்கி இந்த பகுதியை முன்னேற்ற வேண்டும் என்றுதான் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த முன்னாள் மாணவர் சங்கமும் கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மைய ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் படித்து முன்னேற வேண்டும் என்பதற்காக நமது பகுதியிலிருந்து ஐஏஎஸ் ஆபீசர் ஆகி இருக்கக்கூடிய ஐயா அவர்களை உங்களுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில மணித்துறையில் பேசுவதற்கு அழைப்பதற்கும் அவரை நல்ல கரகோஷம் கொடுத்து வரவேற்போம். நன்றி, வணக்கம்.